மதுரை என்று சொன்னாலே நீண்ட வரலாறு. நம் தாய்மொழி தமிழை காக்க தமிழ்ச் சங்கத்தை அமைத்த மண் இந்த மதுரை மண். பாண்டியர்கள் ஆண்ட மண் இந்த மதுரை மண். வைகை ஆறு பாய்கின்ற மண் இந்த மதுரை மண். நம்மை காக்கின்ற தெய்வங்கள் மீனாட்சி அம்மா, கள்ளழகர், திருப்பரங்குன்றம், கருப்புசாமி, அத்தனை தெய்வங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண் இந்த மதுரை மண். இவ்வளோ வரலாறு இருக்கின்ற இந்த மதுரை மண்ணிலே என்னுடைய 100 நாள் நடைபயணம் நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நடைபயணத்தின் நோக்கம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கு சென்று உங்களை மக்களை சந்தித்து உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வர வேண்டும், டாஸ்மார்க் சாராய கடைகளை அகற்ற வேண்டும், உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாங்க வேண்டும், வழங்க வேண்டும், நீங்கள் எல்லோரும் சுயமரியாதையுடன் மான மரியாதையுடன் வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இங்கே நான் உங்களை தேடி வருகை தந்திருக்கின்றேன். அதற்கு தீர்வு இந்த கொடுங்கோல் ஆட்சி, திமுக ஆட்சி, ஊழல் செய்கின்ற, சாராயம் விற்கின்ற, கஞ்சா விற்கின்ற திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலேதான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். தென்பாண்டி சீமை மதுரையிலே என்னுடைய நடைபயணம் நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் சொன்னேன், மதுரை என்றால் நீண்ட வரலாறு இருக்கிறது. சங்க காலம் வரலாறு, பாண்டிய கால வரலாறு, நம்முடைய கோயில் தெய்வங்கள் எல்லாம் இருக்கின்ற இந்த மண். ஆனால் இன்றைய வரலாறு என்ன? 60 ஆண்டு காலம் திராவிட ஆட்சி, குறிப்பாக திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். மதுரைக்கு இன்றைய வரலாறு என்ன? இவர்களால் வந்த வரலாறு என்ன? இன்னைக்கு மதுரைன்னு சொன்னா என்ன உங்களால சொல்ல முடியும்? மீண்டும் மீண்டும் மதுரைனா கள்ளழகர், வைகை அணை, மீனாட்சி அம்மா கோவில், இதுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு என்ன உங்க வரலாறு? இவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியினால் வந்த வரலாறு என்ன? என்ன?
கோனார் மெஸ்ஸு, அம்மா மெஸ்ஸு. அதுல தோசை கிடைக்கும், கல் தோசை கிடைக்கும், கறி தோசை கிடைக்கும். வேற என்னையா வரலாறு இன்னைக்கு மதுரையில? உங்களால் என்ன வரலாறு மதுரையில? உங்களால் மதுரைக்கு என்ன முன்னேற்றம், என்ன மாற்றம், உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் கிடைத்தது? தமிழ்நாட்டில் மக்கள் தொகை 8 கோடி. அதில் சென்னையில் 1 கோடி 5 லட்சம் பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மீதி இருக்கிற ஒரு 30-40 லட்சம் பேர் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க, ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன். சென்னையில 1.5 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அந்த 1.5 கோடி மக்களில் 50 லட்சம் பேர் தென் மாவட்டங்கள், குறிப்பாக மதுரை, மதுரை சுற்றி இருக்கின்றவர்கள் தான் சென்னைக்கு அங்கே வேலை தேடி சென்றிருக்கின்றார்கள். ஏன்? இங்க வேலை இல்லை, தொழில் இல்லை, வாழ்வாதாரம் கிடையாது, விவசாயம் இல்லை, தண்ணி கிடையாது. அதுக்காக எங்க போயிருக்கிறாங்க? சென்னைக்கு போயிருக்கிறாங்க. நீ 60 வருஷமா நீ ஆண்டுட்டு இருக்கிற, நீ என்ன செஞ்சிருக்கணும்? சென்னைக்கு போனவங்க திருப்பி இங்க வர வச்சிருக்கணும். எப்படி நீ வர வச்சிருப்ப? இங்க நீ தொழிற்சாலைகளை தொடங்கணும், வேலை வாய்ப்பை உருவாக்கணும், நீர் பாசன திட்டங்களை நீ கொண்டு வந்திருக்கணும். ஏதாவது நீ செஞ்சியா? எதுவுமே இல்லை.